மக்கள் மனதில் வாழும் தலைவர், தமிழுக்காகவும் தமிழக மக்களின் நலனுக்காகவும் பாடுபட்ட முத்தமிழறிஞர் கலைஞருக்கு இன்று நூற்றி இரண்டாவது பிறந்த நாள். கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு எக்ஸ் வலைதளத்தில் காலை முதலே அவரது சாதனைகளை குறிப்பிட்டு பலரும் பதிவிட்டு வருகிறார்கள். ஓய்வறியா சூரியன், தனது கடைசி காலம் வரை தமிழுக்காகவும் தமிழக மக்களின் நலனுக்காகவும் பாடுபட்டவர். முத்தமிழ முத்தமிழ் வித்தகர், முத்தமிழ் அறிஞர், கலைஞர் என்று பலரும் அவரை போற்றி புகழ்கிறார்கள். கலைஞரை பற்றி சொல்வதற்கு எண்ணற்ற சிறப்புகள் உள்ளன. நவீன தமிழகத்தை உருவாக்கிய சிற்பி என்று அழைக்கப்படும் கலைஞர் அவர்கள் இந்த தமிழகத்திற்கு கிடைத்திட்ட மிகப்பெரிய கொடை. கலைஞர் என்று அழைக்கப்படுவதற்கு முற்றிலும் கலைஞர் பொருத்தமானவர். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் இந்த ஆண்டிலிருந்து அவரது பிறந்த நாளான ஜூன் மூன்றாம் தேதி செம்மொழி நாள் என்று அழைக்கப்படும் என்று தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் செம்மொழி நாளாக கோவை மாவட்டத்தின் கவுண்டம்பாளையம் பகுதியில் பதினாறாவது வார்டின் சார்பில் மிக சிறப்பாக இன்று கொண்டாடப்பட்டது. இந்த சிறப்புமிக்க கலைஞர் பிறந்த நாள் விழாவில் பதினாறு வார்டுடைய கழக செயலாளரும் மக்கள் நல செயல்பாட்டாளரும் கழகத்தை முன்னின்று இந்த பகுதியில் இயக்கிக் கொண்டிருக்கின்ற போற்றுதலுக்குரிய திரு ராம ரமணன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவினை சிறப்பித்து தமிழகெங்கும் நடத்த வேண்டும் என்று தலைமை கழகமிட்ட கட்டளையை பதினாறாவது வட்ட கழக செயலாளர் திரு ராமரமணன் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக கொண்டாடுவது என்று முடிவெடுத்து அதன் விளைவாக இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைத்து முயற்சிகளையும் எடுத்து இந்த நாளிலே விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த சிறப்புமிக்க விழாவில் பதினாறு வட்ட முன்னாள் செயலாளர், முன்னாள் பதினாறு வட்ட மாமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய தமிழ்ச்சன் அவர்களும், மாவட்ட மருத்துவ அணியின் துணை அமைப்பாளர் களப்போராளி மருத்துவர் திரு கணேஷ் அவர்களும், தொகுதி மருத்துவ அணியின் துணை அமைப்பாளர் கழகத்திற்காக பணியாற்றுவதில் இன்று முன்னணியில் நிற்பவர் பாசமிகு சகோதரர் பரமேஸ்வரன் அவர்களும், தொண்டரணி அமைப்பாளர் திருமதி சரண்யா அவர்களும், தொண்டரணியின் பகுதியின் துணை அமைப்பாளர் அருணாச்சலபதி அவர்களும், மகளிரணியின் பகுதியின் துணை அமைப்பாளர் திருமதி மஞ்சுளா அவர்களும், துணை அமைப்பாளர் திருமதி ஷெல்டன் ராணி அவர்களும், பிஎல்ஏ டூ திருமதி சாராம்பி அவர்களும், திருமதி விமலா அவர்களும், திரு தமிழ்ச்செல்வன் அவர்களும், பதினாறு வட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் போற்றலுக்குரிய பெரியவர் சுப்பிரமணிய அவர்களும், பதினாறாம் வட்ட கழகத்துடைய துணைச் செயலாளரும், கழகம் கட்டளையிடுகிற எல்லா நிகழ்வுகளிலும் முன்னில் இருந்து இந்த இயக்கத்திற்கு உறுதுணையாக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிற பண்புக்கும் பாசத்திற்கும் சொந்தக்காரர் திரு கரு கரு பழனியப்பன் அவர்களும், கழகத்தின் அன்பு சகோதரர் பிஎல்ஏ டூ திரு கேபிள் முருகேசன் அவர்களும், இளைஞரணியுடைய பாஸ் பகுதியினுடைய துணை அமைப்பாளர் பாசத்திற்குரிய சகோதரர் பிரசன்னா அவர்களும், கழகத்துடைய களப்போராளி மதிப்புக்குரிய தவசி அவர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழா இந்த அளவிற்கு சீரும் சிறப்பாக நடைபெறுவதற்கு கழகத்துடைய பதினாறு வட்ட கழக செயலாளர், பாசத்துக்குரிய பண்பாளர், எல்லோரிடம் பழகக்கூடியவர், பொதுமக்கள் மத்தியில் தனக்கென்று ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருப்பவர் திரு ராம ரமணன் அவர்களுடைய முயற்சி இன்றியமையாதது. இந்த விழா இப்படியாக நடத்தப்பட வேண்டும் என்று கொங்கு மண்டலத்தின் கழகத்தின் பொறுப்பாளரும் கொங்கு மண்டலத்தின் கழகத்தின் காவல் தெய்வமாக இருந்து கழகத்தை வளர்த்தெடுத்துக் கொண்டு தனக்கே ஒரே மந்திர சொல்லான நாம் ஜெயிக்கிறோம், நாம் மட்டும்தான் ஜெயிக்கிறோம் என்று சொல்லி வெற்றியை கழகத்திற்கு ஈட்டிக் கொடுத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு திரு செந்தில் பாலாஜியுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும், ஆற்றமிகு கழகத்துடைய வடக்கு மாவட்ட செயலாளர் கழகத்திலே களத்தில் கழகத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிற கழகத்தினரை உற்சாகப்படுத்தி உரமேற்றி கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் தொண்டாமுத்தூர் ரவி அவர்கள் வழிகாட்டுதலின் பேரிலும், கவுண்டம்பாளையம் பகுதி கழக செயலாளராக பகுதிக்கு கிடைத்திட்ட இளம் போராளி களத்தில் சுறுசுறுப்பாக கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற சரத் விக்னேஸ்வருடைய அறிவுறுத்தலின் பேரிலும் இந்த விழா இனிதே நடைபெற்றது. இந்த விழாவில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.